Royal Fancy Erode லேருந்து நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா ஒர்க் பேங்கிள்ஸு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு வந்து 4 பேங்கிள்ஸ் கொடுத்துருப்பாங்க. 2.4ல் 1, 2.6ல் 2, 2.8ல் 1 கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வரக்கூடிய பேங்கிள்ஸ் வந்து 4 4 பேங்கிள்ஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்க. 3 பாருங்க, எடுத்து காட்டுறேன் பாருங்க. பேங்கிள்ஸ் எந்த அளவுக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. பேங்கிள்ஸில் ஃபுல் ஸ்டோன் இருக்குது, சைனிங்காக இருக்குது பாருங்க. நீங்கள் ரெண்டு ரெண்டாக வேணாலும் இந்த கைக்கு ரெண்டு, இந்த கைக்கு ரெண்டு வேணாலும் போட்டுக்கலாம். இல்லை இதை வந்து செட் பண்ணி கூட போட்டுக்கலாம். அதுக்காக வந்து உங்களுக்கு நாங்கள் கலர் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கோல்டன் பேங்கிள்ஸோட செட் பண்ணி போடலாம். இல்லை உங்க நீங்கள் ட்ரெஸ்க்கு மேட்ச் என்னென்ன கலர் ட்ரெஸ் போடுறீங்க அதுக்கு மேட்சாக போட்டுக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஸ்டோன் பேங்கிள்ஸை கூட செட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு ஒன்று ஒன்றா செட் பண்ணி காட்டுறேன் எந்த மாதிரி டைப்பில் செட் பண்ணலாம்னு சொல்லிட்டு செட் பண்ணி பார்க்கலாம். இது பாருங்கள், ஜும்காவும் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கீழே வந்து ஜும்கா இருக்க மாதிரியான பேங்கிள்ஸ். ஒரு பேங்கிளுக்கு வந்து ஒரு 3 ஜும்கா கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள் கலர் பேங்கிள்ஸு. இதுலேயே வந்து உங்களுக்கு ஒயிட் கலரும் வருது. இது வந்து கோல்டன் கலர், இதில் ஒயிட் கலர் வருது. நம்ம ஒயிட் கலர் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதை எப்படி செட் பண்ணுறது, அதோட குவாலிட்டி எப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதை உங்களுக்கு நான் செட் பண்ணி காட்டுறேன் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலான செட் கிளாஸ் பேங்கிளோட வந்து நம்ம இந்த ஜும்கா பேங்கிள், ஸ்டோனு பேங்கிள்ஸ் வந்து நம்ம செட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எந்த அளவுக்கு லுக் அவுட்புட் எப்படி எந்த அளவுக்கு வருதுன்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு செட் பண்ணிட்டு. இது பாருங்க, நம்ம பிங்க் கலர் வளையலோட வந்து இந்த ஜும்கா வளையல வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்க. நம்ம ஆட் பண்ணதோட அவுட்புட் தான் இது வந்து சிம்பிளாக இருக்குது. ஓரளவுக்கு ரொம்ப கிராண்டான ஓரளவுக்கு நார்மலான லுக்கில் இருந்தாலே போதும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி கிளாஸ் பேங்கிளையும் இந்த ஜும்கா பேங்கிளையும் செட் பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் ஸ்டோன் இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் கிராண்டாக வேணும் அப்படின்னாக்க வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் பேங்கிள்ஸை கூட ஆட் பண்ணிக்கலாம். இது காட்டுறேன் பாருங்க, இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் பேங்கிள்ஸ்லாம் வந்து நீங்கள் நடுவில் நடுவில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டோன் ஒர்க் பேங்கிள்ஸ் இருக்குது. அப்புறம் இது மாதிரி பெரிய பேங்கிள்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நான் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் நடுவில் வந்து நம்ம ஸ்டோன் ஒர்க் பேங்கிள்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்க. ஆட் பண்ணோன்னா வளையலோட லுக் பாருங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாயிருச்சு. இப்போ வந்து வேணா இந்த பேங்கிள்ஸ் வேணா இன்னும் சென்டரில் வேணா இன்னும் கொஞ்சம் ப்ராடாக தெரியணும், நடுவில் வந்து இன்னொரு டிசைன் தெரியணும் அப்படின்னாக்க வந்து நம்ம அந்த பேங்கில் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதையும் இந்த சென்டரில் உங்களுக்கு ஆட் பண்ணிவிட்டு அதையும் காட்டுறேன் பாருங்க சேர்த்து. இப்போ பாருங்க, நம்ம இடையில வந்து இந்த பெரிய பேங்கிள்ஸ் இடையில சென்டரில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்க. 2 பேங்கிள்ஸ், இதில் 2 பேங்கிள்ஸ், இதில் 2 பேங்கிள்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்க. ஆட் பண்ணோம்னா இன்னுமே வந்து செட்டு வந்து இன்னும் கொஞ்சம் கிராண்ட் ஆயிருச்சு பாருங்க. அடுத்தது பாருங்க, நம்ம வந்து ராமர் கிரீன் கலரோட செட் பண்ணியிருக்கோம் பாருங்க. ஃபுல்லாக வந்து ஏற்கனவே காமிச்ச நம்ம ஸ்டோன் வளையலையும் அந்த 2 பார்டர் வளையலையும் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம் பாருங்க. இது பாருங்க, இன்னும் அட்ராக்டிவாக இன்னும் ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் மேட்ச் மேட்சாக போடணும்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நான் ராமர் கிரீனோட மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து பாருங்க, இந்த ரெட் கலரோட இந்த மாதிரி பிளைன் வளையலோட நம்ம இது மேட்ச் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ராமர் கிரீனு. அடுத்து நம்ம மேட்ச் பண்ணக்கூடிய வளையல் பார்த்தீங்கன்னா கிரீன். இது பாருங்க, இந்த மாதிரி வளையல் தான், இந்த மாதிரி ராமன் கிரீன் தான் நம்ம ஃபஸ்ட்டு ஏற்கனவே காமிச்சது தான் உங்களுக்கு இந்த மாதிரி செட் பண்ணிருக்கேன். இதெல்லாம் பிரைடலுக்குலாம் போட்டிங்கன்னா நல்லாவே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஒரு பிரைடல் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்கும் பாருங்க. நம்ம வந்து எந்த மாதிரி வேணுமோ நம்ம அந்த அளவுக்கு செட் பண்ணிக்கலாம் பாருங்க. இந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம் நம்ம. நீங்கள் இன்னும் கூட நிறைய வளையல் வேணும்னா கூட இன்னும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம் அதில். அடுத்து வந்து பிங்கோட மேட்ச் பண்ணலாம் நம்ம.
அடுத்தது இது பாருங்கள். இது வந்து நான் பிங்கோட வந்து அந்த ஸ்டோன் வளையல ஃபுல்லாக மேட்ச் பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த பெரிய வளையல் வைக்காமல் இது பார்த்தீங்கன்னா பெரிய வளையல் ஃபஸ்ட்டு வச்சிருந்தோம். க்ரீனுக்கு வந்து இந்த பெரிய வளையல் வச்சிருந்தோம். இதுக்கு வந்து அந்த பெரிய வளையல் வைக்காம வந்து வேறு டைப்பில் வச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து ஸ்டோன் நடு நடுவில் ஸ்டோன் வச்சிருக்கேன். இப்போ இதை வேணால் நடுவில் வேணாலும் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஜாயின் பண்ணிக்கலாம். அதை வேணால் கூட ஜாயின் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த வளையல் தேவைப்பட்டதுன்னா வேணால் வச்சுக்கலாம். இது வைக்காம சிம்பிளாக இருக்க மாதிரினா இந்த மாதிரி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பம்னு நீங்கள் அந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம் பாருங்க. இப்போ உங்களுக்கு இந்த வளையலையும் இந்த 4 வளையலையும் உங்களுக்கு நான் இதில் வச்சு ஆட் பண்ணி காட்டுறேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்க. அடுத்தது இது பாருங்க. இது ஒரு மாடல் செட் பண்ணியிருக்கேன் பாருங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த மாடல் இந்த மாதிரி ஸ்டோன் சிங்கிள் ஸ்டோன் மட்டும் செட் பண்ணியிருக்கோம். இது வந்து பெரிய பார்டர் வளையல் நடுவில் கொடுத்து செட் பண்ணியிருக்கோம் பாருங்க. பார்டர் செட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு மாடல் எந்த மாடல் பிடிச்சிருக்கோ இல்லை நான் எல்லா காமிச்ச வளையல உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சிருக்கோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வளையல் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி செட்டிங் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை நீங்கள் தனித்தனியாக வேணால் கூட இந்த மாதிரி ஸ்டோன் வளையல் இந்த மாதிரி ஜும்கோ வளையல் தனித்தனியாக வேணால் கூட வாங்கிக்கலாம்.